வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன். சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா?
ஓகே.
நீங்க ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடிக்கொண்டிருக்கிறீங்க, நல்லா அதை கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே,
சரியா? கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. என்ன செய்றீங்க இப்ப?
ஓடிக்கொண்டு
ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. இதுல பத்து பேர் ஓடுறாங்க, அந்த பத்தாவது ஆள் நீங்க தான்.
ம்
சரிதானே? இப்போ நீங்க ஓடி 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 போய் அஞ்சாவது ஆளை தாண்டி போறீங்க. தாண்டி போய் அந்த கேட்டு கிட்ட வரும்போது மூன்றாவது ஆளை தாண்டுறீங்க. இப்போ நீங்க நிக்கிற நிக்கிற இடம் எத்தனாவது இடம்?
மூன்றாவது ஆளை தாண்டேன்.
ஓ
நிற்கிற இடம் இங்கே பாசிக்கூடாது.
இல்ல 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 நீங்க அந்த ஓட்டப்போட்டியில இப்ப நான் சொன்னேன் தானே, அதை கற்பனை பண்ணி கொள்ளணும்.
ஆ
അവിടെ தான் நிக்கிறீங்க நீங்க. அப்ப ஓட்டப்பந்தயத்துல நீங்க மூன்றாவது ஆளை தாண்டி போறீங்க. இப்போ நீங்க அந்த ஓட்டப்பந்தயத்துல எத்தனாவது இடத்துல நிக்கிறீங்க?
நிற்கல, நான் ஓடிக்கொண்டிருக்கேன் ரெண்டாவது இடத்துல.
சரி, எத்தனாவது இடத்துல ஓடிக்கொண்டிருக்கிறீங்க? ரெண்டாவது இடத்துலயா? பிழையான பதில்.
மூணு பேர் தாண்டினா ஏழாவது ஏழாவது எட்டாவது
இல்ல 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 முதலாவது முதலாவது அங்க இருந்து முதலாவதுல இருந்து மூன்றாவது ஆளை அவர் தாண்டி போறாரு.
அஞ்சு பேர் ஏற்கனவே முதலாவது ஆள்லேருந்து மூன்றாவது ஆளை தாண்டி போயிட்டேன்.
நாலு பேர்.
அப்போ மூன்றாவது ஆள்
மூன்றாவது ஆளா தனிக்க என்ன வருது?
மூன்றாவது ஆள் தான் நிக்கணும், ரெண்டாவது ஆள் நிக்க முடியாது. ஏன்டா மூன்றாவது ஆள் ஒரு ஆள் போறாருன்னா முன்னுக்கு ரெண்டு பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. மூன்றாவது ஆளை தாண்டினா நீங்க மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறீங்க, ரெண்டாம் இடத்துக்கு போக முடியாது.
ஓகே.
சரி, வினோதம் தானே? இருங்க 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 இருங்க. சாக்லேட் வாங்கி சாப்பிடணும் நீங்க. ம் சரியா?
சாக்லேட்.
நீங்களும் வாங்க. உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் சுதன்.
ஆ, சுதன்.
சுதன். ஓ
சரி சுதன், நீங்க நல்லா யோசிச்சு பதில் சொல்லணும். சரியா?
ஓ
நல்லா இதை இதை நல்லா இமேஜின் பண்ணி நினைச்சு கொள்ளணுமா? அந்த அந்த இதுக்குள்ள போயிடணும் நீங்க. சரியா? இப்ப நீங்களும் உங்களோட நண்பர்கள் அஞ்சு பேரும், சரியா?
ம்
ஒருத்தனுக்கு நல்லா நீச்சல் தெரியும், சரியா?
ம்
மற்ற நாலு பேருக்கு நீச்சல் தெரியாது.
ம்
சரியா? உங்களோட எத்தனாவது பேர் போறீங்க?
மொத்தம் அஞ்சு பேர் போகிறோம் நாங்கள்.
உங்களோட சேர்த்து ஆறு ஆறு பேர். உங்களோட நண்பர்கள் அஞ்சு பேரும் நீங்களும் சேர்த்து ஆறு பேர்.
என்னோட சேர்த்து அஞ்சு பேர் ஆறாயிரம். ஓ ஓ ஓ ஓ ஆ
அதுல ஒரு ஆளுக்கு நல்ல நீச்சல் தெரியும். சரியா? ரெண்டு பேர் ஜாக்கெட் வச்சிருக்கிறாங்க. சரியா? மற்ற யாருக்கிட்டுமே ஜாக்கெட் இல்லை, மற்ற யாருக்குமே நீந்த தெரியாது. சரியா? இப்போ இந்த கப்பல் போயிட்டு ஒரு ஐஸ் மலையில மோதி அந்த ஐஸ் மலை அந்த தண்ணிக்குள்ள கரைஞ்சு போகுது.
ம்
அந்த கப்பலும் உடைஞ்சு தண்ணிக்குள்ள மூழ்கிக்கிட்டே இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்க தப்பணும் இதுல இருந்து. எப்படி தப்புவீங்க? இப்போ அந்த இடத்துல இருக்கிறீங்க, அதை அதை இமேஜின் பண்ணி பாருங்க.
ம்
ஆ, இப்போ சொல்லுங்க அப்போ எப்படி தப்புவீங்க?
நாங்கள் தானே இது கப்பலில் போகலையே.
இல்ல, நீ கப்பல்ல போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். நான் நினைச்சு அதான் சொல்றேன், நினைச்சு பாருங்க. நீங்க குறுக்கமா இருக்கலையா சொல்றீங்க? நீங்க இப்ப அந்த கப்பல்ல போறீங்கன்னு சும்மா மனசுக்குள்ள அப்படி நினைச்சுக்க, என்னது அதை இமேஜின் பண்ணி அதுக்குள்ள போய்த்திடணும் நீங்க.
ஆ
சரியா? போனா தான் கப்பல்ல போகலாம். அந்த கப்பல்ல போகும்போது நீங்களும் உங்களோட அஞ்சு நண்பர்களும் வராங்க.
ஓ ஆறு பேர்.
ஒரு ஆளுக்கு நல்லா நீந்த தெரியும், ரெண்டு பேருக்கிட்ட அந்த ஜாக்கெட் இருக்குது, மற்ற மூணு பேருக்கு நீந்த தெரியாது.
ஓ ஆ
கப்பல் போய் ஒரு ஐஸ் மலையில மோதுது, ரெண்டு துண்டா கப்பல் முறிஞ்சு தண்ணிக்குள்ள மூழ்கி கொண்டிருக்குது, ஐஸ் மலையும் கரைஞ்சு போய் கொண்டிருக்குது.
ஆ
இப்போ நீங்க இதுல இருந்து தப்பணுமா இருந்தா என்ன செய்யணும்?
நீச்சல் தெரிஞ்ச ஆள் காலத்தை முடிக்கணும்.
அவன் நீச்சல் தெரிஞ்ச ஆளை பிடிச்சி சரி வருமா? சரியா யோசிச்சு சொல்லுங்க. அப்போ இப்ப இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க நீங்க, இப்ப அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க, இப்ப அப்படித்தானே இருக்கிறீங்க.
ஓ போ
இப்ப என்ன செய்யணும்? அதெல்லாம் தப்புறதா இருந்தா?
அவன்கிட்ட சக்கரை வரைக்கும் அடி கொண்டு போகிறேன் ஜக்கெட்டை.
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் பறிக்க தேவையில்லை. அப்படி பறிச்சாலும் நீங்க தப்ப மாட்டீங்க. ஏண்டா ஜக்கெட்டை போட்டு கொண்டா கூட எப்படியுமே நீந்தி வர்றதுக்கு கஷ்டம், தண்ணி தாகம் எடுக்கும், பசி எடுக்கும், பிரச்சனை.
ஆ
இதுல இருந்து நீங்க தப்பணும்டா ஒரே ஒரு வழி தான் இருக்கு, ஒரே ஒரு வழி.
தெரியல.
தெரியாதா? நீங்க கற்பனை பண்றது நிப்பாட்டணும்.
சரி, இந்தாங்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடு. இல்ல இல்ல, இப்படி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி திரும்பி ரைட், இப்படி திரும்பி. அப்ப நல்லா வெள்ளையா இருக்குதா, நல்லா கலரா இருக்குதா? வணக்கம், உங்களோட பேர் என்ன?
கரெக்ட்.
கார்த்திக். சரி கார்த்திக், நீங்க சொல்லுங்க என்னன்னு சொன்னா, உங்களுக்கு நாற்பது வயசா இருக்கும்போது உங்களோட பிள்ளைக்கு உங்களோட வயசுல நாலுல ஒரு பங்கு இல்லைங்களா?
ம்
உங்களுக்கு மதாக்கள் சும்மா இருக்கணுமா? உங்களுக்கு நாற்பது வயசா இருக்கும்போது உங்களோட பிள்ளைக்கு நாலுல ஒரு பங்கு வயசு, சரியா?
ம் ம்
நூறு வயசா இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு எத்தனை வயசா இருக்கும்? உங்களுக்கு நூறு வயசா இருக்குமா? அந்த பிள்ளைக்கு எத்தனை வயசா இருக்கும்?
இருபத்தஞ்சு வயசு.
இல்ல,
ஓ, எனக்கு எனக்கு நூறா இருக்கும்போது ஆ
உங்களுக்கு நாற்பது வயசா இருக்கும்போது, கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு நாற்பது வயசா இருக்கும்போது உங்களோட பிள்ளைக்கு உங்களோட வயசுல நாலுல ஒரு பங்கு, சரியா?
ஓ,
உங்களுக்கு நூறு வயசா இருந்தா உங்களோட பிள்ளைக்கு எத்தனை வயசா இருக்கும்? உங்களுக்கு இப்ப நூறு வயசு.
எழுபது எழுபது வயசு.
ஆ, அப்ப நான் இரு இருபத்தஞ்சு இருபதுன்னு சொன்னேன்னு
எழுபது எழுபது.
சொல்லி கொடுத்தேனே, பாத்தீங்களா? இந்த வேலை செய்யப்படா செய்யக்கூடா செய்யக்கூடா. சரியா?
பின்னால இருக்க வரக்கூடாது, திரைக்கு முன்னால இருக்க வேண்டும்.
சரி, இந்தா உங்களுக்கு ஒரு பரிசு. சரியா? சரி, அடுத்த வாங்க, இங்க வாங்க. அடுத்தது யார்? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. வாங்க.
ஆர்ஜி ஆர்ஜி
ஆர்ஜேயா? சரி, ஆர்ஜேண்டா என்ன அர்த்தம்?
Radio announce.
Radio இல்ல ஜோ, அது ஆ radio Jogi.
Radio announce. Radio jockey.
சரி, இப்ப உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, உங்களோட தம்பி, சரி, நல்லா நல்லா செய்யணும்.
ம்
உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன நேரம் தான் டைம் தருவேன், பத்து தரணும் எண்ணுவேன், அந்த பத்துக்குள்ள பதில் சொல்லிடணும், சரியா?
சரி.
உங்களோட தம்பி பேங்க்ல ஒரு போலின்ல போய் நிற்கிறான்.
ம்
முதலாவது ஆளுல இருந்து உங்களோட தம்பி நிற்கிற இடம் ஒன்பதாவது இடம், பின்பக்கத்துல இருந்து உங்களோட தம்பி நிற்கிறது பதினாலாவது இடம்.
ஆ
இப்ப அந்த போலியில மொத்தமா எத்தனை பேர் இருப்பாங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
இவ்வளோ இவ்வளோ இருபத்தி ரெண்டு.
Very good, very good. அது ஓ, அது சொல்லிக் கொடுக்க கூடாது, சொல்லிக் கொடுக்க கூடாது, அது சரியில்லை.
Thank you
சரி, இந்தாங்க ஒரு சின்ன பரிசு.
thank you.
சரி, welcome welcome. எல்லோரும் தமிழ் பாடசாலையை பாருங்க.
எஸ்.
ம், அவ்வளவுதான். சரியாவ? Right, okay, thank you. Okay okay okay, bye. Okay.
வந்தா.
வடக்கு பகுதியில இருந்து தெற்கு பக்கமாக ஒரு எலி ஒன்று வேகமாக ஓடிக்கொண்டிருக்குது, சரியா? வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பக்கமாக. அப்ப அந்த எலியினுடைய வால் எந்த திசை பக்கம் இருக்கும்? வடக்கு திசை பக்கமாவா? வடக்கு திசை பக்கமாக தான். நீங்க கேள்வி நேரத்தில் விலங்குல தான், அதான் கிழக்கு தெற்குன்னு ஓடினேன். கேள்வி முதல்ல விலங்கு. இங்க பாருங்க, எப்பவுமே ஸ்கூலுக்குள்ள உங்களுக்கு கேள்வி வந்தா என்ன தெரியுமா செய்யணும்? விட சொல்லணும்னு தடமாறக்கூடாது. அது என்ன கேட்குறாங்கன்றது முதலாவது விளங்கணும். விளங்கினா தான் நாம தெளிவாக விட கொடுக்கலாம். அடுத்தது எக்ஸாம் எழுதும் போது இப்போ நீங்க ஒரு கேள்வி இது செய்றீங்க, ஏதோ ஞாபகம் பார மாதிரி இருக்கு, அவர்கிட்ட எழுதிட்டா இருப்பீங்க.
இல்ல.
அதை எழுத தேவையில்லை. விளங்கிச்சா? உங்களுக்கு டவுட்டா இருந்தா அதை விட்டுறணும், மற்ற கேள்விகளுக்கு போகணும். ஃபுல்லா பேப்பர்ல எதுக்கெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியா வந்து திருப்பி யோசிச்சு பாருங்க. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு டைம் போயிட்டு இருக்கும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்குள்ள பேப்பரை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அது ரெண்டு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு எதெல்லாம் தெரிஞ்சிருக்கோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சதை எழுதி போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க யோசிக்கணும். விளங்கிச்சா? முதல் முதல்ல யோசிக்க தொடங்கக்கூடாது. விளங்கிச்சா? யோசிச்சா யோசிச்சுட்டே இருப்போம், நம்ம ஃபெயில் ஆயிருவோம். சரியா? சரி, thank you.
சொன்ன வடக்கு சரியா?
ஓ ஓ நேரத்தை ஓடும்.
அதான் நேரத்தானே ஓடுவது.
ம் சரி, இந்தாங்க உங்களுக்கு பெரிய பரிசு உண்டு. சரியா? சரி சரி வரண்ணா. Okay, thank you, bye. Okay okay. ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. சரியா? அந்த ஹோட்டல்ல நிறைய பேர் ரூம் எடுத்து தங்கி இருக்கிறாங்க. இப்போ ஒரு ரூம்ல டக் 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 டக்குன்னு கதவை தட்டுறாங்க. ஒரு ஆள் வந்து கதவை தட்டுன உடனே அந்த ரூமுக்குள்ள இருக்கிற வெளியால திறந்து பார்க்குறா. திறந்து பார்க்கும்போது அவ அறியாத ஒரு ஆள், அவ ஏற்கனவே தெரியாது, அவர் யாருன்னு தெரியாது, யாருன்னு தெரியாத ஒரு அறியாத ஒரு நபர் நிற்கிறார். நிற்கும்போது என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஐயோ நான் ஃபோன் பேசி பேசி தவறுதலா இந்த ரூமுக்கு வந்துட்டேன், என் ரூம் வேற இடத்துல இருக்கு போல இருக்கு, மன்னிச்சு கொள்ளுங்க மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்டுக்கொள்றேன், மன்னிச்சு கொள்ளுங்க நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரியா? ஆனா இவ என்ன செய்யறான்னு சொன்னா போலீஸுக்கு கால் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ண வைக்கிறா. என்ன காரணமா இருக்கு?
அவர் திருட வந்தது.
எப்படி திருட வந்தாரு? காரணத்தை தெளிவா சொல்லணும்.
அவைய திரு அவைய கொல்றதுக்கு வந்துட்டு.
ம் அவைய கொல்றதுக்கு வந்த எப்படி நீங்க சொல்றீங்க கொல்ல வந்தேன்னு சொல்லி? அவர் தான் மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு.
அவ ஃபோன் பண்ணி சொன்னது.
அதான் போன் பண்ணி சொல்லியிருக்கேன். என்னத்துக்காக சொன்னா, அவ எப்படி சொன்னா, என்னத்துக்காக அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன குற்றம் அவரில் இருக்கிற குற்றம் என்ன, எதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணாங்க?
தெரியல.
தெரியல. சரி, ட்ரை பண்ணிருக்கிறீங்க. எல்லாரும் கை தட்டுங்க, பிள்ளை ட்ரை பண்ணியிருக்கான். சரியா? சரி, ட்ரை பண்ணதுக்கு ஒரு நூறு ரூபா உங்களுக்கு கிடைக்குமா? ஆ சரி, என்ன விஷயம்னு சொன்னா, ஒரு ஹோட்டல்ல யாராவது ரூம் வாங்கினா அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? சாவி ஒன்று கொடுப்பாங்க. அவர் ரூமா இருந்தா சாவியை போட்டு திறந்துட்டு போக வேண்டியதானே, என்னதுக்கு நொக்கு நொக்குன்னு தட்டுறது? அவன் திருட வந்திருக்கணும். அப்ப உள்ள ஆள் இருந்தா திருடுறல, ஆள் இல்லாட்டி என்ன செய்ய, உடைச்சிட்டு போய் திருடணும். அந்த நோக்கத்தோட தான் அவன் வந்திருக்கான். அதனால தான் அவன் போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கான். தெளிவா வழங்கிச்சா இப்ப? அப்ப சாவி இருந்தா என்ன செய்யணும்? திறந்துட்டு போக வேண்டியதானே. தண்ட ரூமை தானே என்னதுக்கு தட்டணும்? தட்ட தேவையில்ல தானே. அப்ப அவருக்கு ஏதோ ஒரு பிள்ளையன் இருக்குது. இப்படித்தான் கிரைம். சரிதானே? கேள்வி கணக்கு கேட்கும்போது போலீஸ்காரர்கள் இப்படித்தான் பிடிப்பாங்க. எனவே இந்த நிகழ்ச்சிகளை நமக்கு செய்து வழங்குறதுக்காக வேண்டி வெளிநாட்டில இருந்து ஒரு அண்ணா நமக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அந்த உதவியின் மூலமாகத்தான் நாங்கள் எல்லாருக்கும் சின்ன சின்ன பரிசுகளை கொடுத்தோம். எனவே இது போன்ற பரிசுகளை நீங்களும் தாங்க. இன்னும் சிறப்பாக நம்ம நிகழ்ச்சிகளை செய்யறதுக்கு நானும் காத்துக் கொண்டிருக்கிறேன். எனவே மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். Signing off. බෑ අමාරුයි. අමාරුයි නේ? මෙතන බලන්න පිනි තියෙන්නේ. මෙතන මල. පින්න මලේ සුද ඇන්න ගිහින් වද මූණ පුරා පෙම් පිරිලා ටකුටු කුටුම්. ආ මෙන්න ඔයාලට තෑග්ගක් ඉදිරිපත් වුණ නිසා පොඩි තෑග්ගක්. හරි.